Okay. Are you so busy? This problem is ஏன் Do you see after எனக்கு first என்னடா I asked them what type? What type of thing? I asked them You can learn so. Is there incidental Orajali Ι dobr invention Right now?

What is it? Nothing is happening. What did you do? You are the one who made me do it. You are the one who made me

தெருவுக்கு நீ வரல நான் வரதுக்கு லோப்ரு என்ன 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 பாத்தேன் மான கட போ இந்த மான கட ஏ லோப்ரு இந்த யோடாயே அத பண்ற கடையா சக்காதீ ஆதி கேவடியா ஆதி பைபாஸ் ஆதி புலி மாத்து குட தாட் பண்ண என்ன பாத்தியே அங்க பாத்து கொண்டா என்ன இது ஆளு அந்த நாம அந்த அப்பா குதிர குதிர வந்து போறான் என்ன கேக்காத ஆதி போய் போ வேலைக்கார பைய ஒன்னா அடிக்கிற அழுக்கலாம்

டேய் ரப்பர் அடிறியா அம்மா ரெட்கன் காட்டுமா ரெட்கான காட்டுனா ஆவுட்டா போடாடா புரு நாலு கேம் காட்டு ஆவே என்னடா கேக்குறா பேனக்கு பிச்ச போடானா பிச்சக்காரன் போடடா யார்க்கப் போடடா எ நாடார் போடடா எ வாஜிடூ போடடா எ அண்ணன் தாபிலால போட போடா போடா பிச்ச போட டேய் ஓடியே அம்பேய் டேய் ஏ போடி ஏ ஆளிய போடியே போடியே தானா நான் சேச்சு வர வர இருக்கு சாவடுன சாவடுன கேம் நன்னங்கு சாவடு ஆமா

thank <laughs> you